வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் தேவரூபன் ரதிதேவியின் திருமணம் நடக்கிறது. ரதி தனக்கு திருமணம் ஆனதை தன் அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தாலியை மறைத்து பிறந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அவ்வப்போது புகுந்த வீட்டிற்கு சென்று தன் கணவனை சந்தித்து வருகிறாள். அவன் அலுவலகத்திலேயே வேலைக்கும் சேர்ந்து விடுகிறாள். ரதி வீட்டிற்குள் வர ரதியின் அம்மா கண்ணீருடன் உட்கார்ந்திருந்தார். அப்பா தலையில் இழி விழுந்ததைப் போல சோகமே உருவாக சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தார். ரதியை பார்த்ததும் ஜானகியின் அழுகை இன்னும் அதிகமானது. என்னம்மா, என்ன ஆச்சுன்னு சொல்லு. அப்பா என்னப்பா ஆச்சு, நீங்களாவது சொல்லுங்க. அப்பா உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லையே என ராஜனின் அருகில் சென்றாள் ரதி. சதீஷ் வீட்டில் கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டாங்கம்மா என்று ராஜன் கூறும்போது உடைந்து அழுதுவிட்டார். ஜானகி விசும்பினாள். ரதி என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாகி போனாள். என்னப்பா சொல்றீங்க என்றாள் ரதி. மனசை தைரியப்படுத்திக்கமா. சதீஷ் திடீர்னு இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாராம் என்றார் ராஜன். நல்ல வேளை சதீஷ் வேறு எதுவும் சொல்லவில்லை. குறிப்பாக தேவாவை பற்றி எதுவும் கூறவில்லை. சதீஷுக்கு என்னை விட எல்லா விதத்திலையும் உயர்ந்த நல்ல பெண் மனைவியா கிடைக்க வேண்டும் என்று மனதார நினைத்தாள் ரதி. கல்யாணத்தை நிறுத்த என்ன காரணம்னு கேட்டா அவங்க எதையுமே சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா என்றார் ராஜன். பரவாயில்லப்பா விடுங்க, நான் இப்போ படிச்சுட்டு தானே இருக்கேன். நான் படித்து நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறமா இதை பற்றி எல்லாம் பேசிக்கலாம் என்றாள் ரதி. அப்பா அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் மதியம் சாப்பிட்டீங்களா? டைனிங் டேபிளில் இருந்த மதிய உணவை பார்த்துவிட்டு கேட்டாள் ரதி. சாப்பாடு அப்படியே இருக்கு. என்னம்மா நீயும் அப்பாவோட சேர்ந்து அழுதுட்டு இருக்க? அப்பா டைமுக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்னு உனக்கு தெரியாதா? முதல்ல போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. போமா, முதல்ல அப்பாவை கூட்டிட்டு போ, சாப்பாடு போடு என்றாள் ரதி. ரதி இவ்வளவு தைரியமாக பேசுவதை பார்த்ததும் மனதில் இருந்த பாரம் கொஞ்சம் இறங்கியது ராஜனுக்கு. ஆனாலும் வாயில் உருட்டி வைத்த சோற்று கவளம் தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. பக்கத்தில் இருந்து அவர்கள் இருவருக்கும் உணவு பரிமாறினாள் ரதி. தேவா நண்பனுடன் சைட் விசிட் முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்புவதற்காக காரில் ஏறியவன் ரதியின் ஞாபகம் வரவே அவளுக்கு போன் செய்தான். தேவாவின் அழைப்பை பார்த்த ரதி போனை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தாள்.
என்ன ஆச்சு, வீட்டில் விஷயம் தெரிஞ்சிருச்சா என ஆர்வமாக கேட்டான் தேவா. இல்லை, சதீஷ் நம்ம ரெண்டு பேரையும் லவ்வர்ஸ்ன்னு நினச்சிட்டாரு. அவர்கிட்ட நம்ம கல்யாண விஷயத்த நான் சொல்லலை, ஆனால் நீங்கள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டேன் என்றாள் ரதி. அவர் கோபப்பட்டாரு, ஆனால் கல்யாணத்தை நிறுத்திடுறேன்னு சொல்லிட்டு போனாரு. இப்போ என்ன ஏதுன்னு சொல்லாம இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சதீஷ் வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதான் அம்மாவும் அப்பாவும் டென்ஷன் ஆகி என்னையும் வர சொல்லியிருக்காங்க என்றாள் ரதி. அப்போ பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம், இன்னும் என்னோட ரூட் கிளியர் ஆகல. பரவாயில்ல, நீ இந்த நேரத்துல வீட்டில் நம்ம கல்யாண விஷயத்த சொல்றது சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது. அப்பா, என்னோட கல்யாணம் நடக்கலைன்னு வருத்தப்படாதீங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லிடு என்றான் தேவா. இங்க இருக்கிற சூழ்நிலையில அது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, ஆனா சரியான நேரம் பார்த்து வீட்டில் சொல்லிடுறேன் என்றாள் ரதி. தேவாவுடன் பேசி முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள் ரதி. சாப்பிட்டு முடித்திருந்த ராஜனுக்கு மாத்திரை கொடுத்து கொண்டிருந்தாள் ஜானகி. நம்ம பெத்ததுல ஒருத்தி தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவ தான் இத்தனை வருஷமா பெத்து வளர்த்த நம்மளை பத்தி கொஞ்சமும் கவலை இல்லாம போயிட்டா. இவளுக்காவது நம்ம இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி பார்க்கலானா அதுவும் ஒரு ஒரு முறையும் தள்ளி போகுது. கடவுளே, ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற என்று ஜானகி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். அம்மா, திரும்ப திரும்ப அதையே பேசி அப்பாவையும் சேர்த்து டென்ஷன் படுத்தாத. கொஞ்ச நாளைக்கு என் கல்யாண விஷயத்த விட்டுடுங்க, பிறகு பார்த்துக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல இருங்க என்றாள் ரதி. உன்ன மாதிரி கவலைப்படாம எங்களால இருக்க முடியலையே என்றாள் ஜானகி. அடுத்த நாள் ரதி கல்லூரிக்கும் அலுவலகத்திற்கும் விடுப்பு எடுத்துக்கொண்டாள். அம்மா நொடிந்து போயிருந்ததால் வீட்டை கவனித்து அவர்களை சமாதானப்படுத்துவதும் சாப்பிட வைப்பதும் ஒரு வேலையாகி போனது அவளுக்கு. ரதியை பார்க்காமல் தவித்து போயிருந்தான் தேவா. ஒரு வேலையும் ஓடவில்லை அவனுக்கு. ரதிக்கு போன் செய்தான். ரதி, இப்பவே நான் உன்னை பார்க்கணும் என்றான். நான் வீட்டில் இருக்கேன், அப்பாவும் அம்மாவும் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க, அவங்கள தனியாக விட்டுட்டு வர முடியாதுங்க என்றாள் ரதி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் சொன்னேனே ஆஃபீஸ்க்கு லீவு போடக்கூடாதுன்னு என்றான். வீட்டில் என்ன சூழ்நிலைன்னு உங்களுக்கு தான் தெரியுமே என்றாள் ரதி. சரி பரவாயில்ல, சாயங்காலம் வீட்டுக்கு வா என்றான். சாரிங்க, இன்னைக்கு முடியாது, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன் என்றாள் ரதி. அந்த சதீஷ் உன்னை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு உங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கா? எல்லாம் என் நேரம் என்றான் தேவா. ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க? கண்டிப்பா ஒரு நாள் அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் என்ன கூட கண்டுக்காம உங்களை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க பாருங்க என்றாள் ரதி. நீ சொல்றதெல்லாம் கேட்க சந்தோஷமாதான் இருக்கு, நடந்தா சரி என்றவன் மாலை ரதியை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு பக்கத்தில் எப்போதும் சந்திக்கும் பஸ் நிறுத்தத்திற்கு வர சொல்லி சிறிது நேரம் அவளிடம் பேசிவிட்டு சென்றான். அடுத்த நாள் ரதி அலுவலகத்திற்கு வந்துவிட ரதியின் அம்மா கோவிலுக்கு சென்றிருந்தார். அதே கோயிலுக்கு சதீஷின் அம்மாவும் வந்திருந்தார். தரிசனம் முடிந்து வெளியில் வரும் வேளையில் ஜானகி சதீஷின் அம்மாவை பார்த்துவிட்டாள். சம்மந்தி, ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை என்று சதீஷின் அம்மா அங்கிருந்து போக முயற்சிக்க ஜானகி விடுவதாக இல்லை. உங்க பையன் திடீர்னு வந்து எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், அதனால கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கல்யாணத்துக்கு 10 நாளே இருக்கிற சூழ்நிலையில நீங்க இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் என்றாள் ஜானகி. கல்யாணம் நின்னு போச்சுன்னு நீங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க, ஆனா காரணம் தெரிஞ்சா அதை உங்களால தாங்க முடியாது. உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டான்னு என் பையன் சொல்லியிருக்கான், அதனால என்கிட்ட இதுக்கு மேல எதுவுமே கேட்காதீங்க என்றாள் சதீஷின் அம்மா. ஜானகி திரும்ப திரும்ப வற்புறுத்தி கேட்கவும் சதீஷின் அம்மா ஜானகியை கேட்டாள். கல்யாணம் நடக்கலையேன்னு நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்க, ஆனா உங்க பொண்ணு கல்யாணம் நின்னு போனதுக்கு கொஞ்சம் கூட கவலைப்பட்டிருக்க மாட்டாளே என்று சதீஷின் அம்மா ஜானகியை பார்த்து கேட்க, ஏன் சம்மந்தி அப்படி சொல்றீங்க, என் பொண்ணுக்கு ஏன் கவலை இல்லைன்னு சொல்றீங்க என்று எதிர்கேள்வி கேட்டாள் ஜானகி. என் பையன் உங்ககிட்ட இதை பத்தி மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், ஆனாலும் நீங்க இவ்வளவு வற்புறுத்தி கேட்கறதால சொல்றேன். உங்க பொண்ணு யாரோ ஒருத்தனை காதலிக்கிறாளாம், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என் பையன்கிட்டயே சொல்லியிருக்கா. நாளைக்கு என் பையன் இவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு பிறகு இவ அவனை இழுத்துக்கிட்டு ஓடிட்டா கேவலம் எங்களுக்கு தானே. பெத்த பொண்ணுங்களை கண்டிச்சு வளர்க்க தெரியல, வந்துட்டாங்க, ஏன் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னு பெருசா கேள்வி கேட்க. நல்ல வேளை உங்க பொண்ணு இப்பவாவது விஷயத்த சொன்னாலே அது வரைக்கும் சந்தோஷம். வழிய விடுங்க, நான் போகணும் என்று படபடவென பொரிந்துவிட்டு சதீஷின் அம்மா கிளம்பிவிட அவர் கூறியதை நம்ப முடியாமல் அதிர்ச்சியில் கோயில் மண்டபத்தில் இருந்த தூணில் சாய்ந்து அப்படியே உட்கார்ந்து விட்டாள் ஜானகி. என்ன இவங்க ரதிய பத்தி இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம. இந்த விஷயத்தை தன் கணவனிடம் சொல்லலாமா? ராஜனின் உடல்நிலையை நினைத்து சொல்வதற்கு பயந்தாள் ஜானகி. இந்த அம்மா சொன்னது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த கல்யாணம் முடிவான நாள்ல இருந்து ரதி சதீஷ் கிட்ட பட்டும் படாம தான் நடந்துக்கிறா. அதோட இந்த கல்யாணம் நின்னு போச்சுங்கிற வருத்தம் அவ முகத்துல கொஞ்சம் கூட இல்லை. ஒருவேளை இவளும் சித்ரா மாதிரி திடீர்னு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா வந்து நின்னா, ஐயையோ கடவுளே, அது எதுவும் நடந்துடக்கூடாது. அப்புறம் அவரோட நிலைமைய நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு.
என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி போனாள் ஜானகி. சதீஷின் அம்மா சொன்ன விஷயத்தை ரதியிடம் கேட்கலாமா வேண்டாமா? நீயும் உன் அக்கா மாதிரி யாரையாவது காதலிக்கிறியான்னு கேட்பது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. ஆனால் விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா தான் காதலிக்கிறவனை கட்டிக்க சம்மதிக்க மாட்டாங்கன்னு இவளும் சித்ரா மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா? யோசித்த ஜானகி சதீஷின் அம்மா சொன்ன விஷயத்தை ரதியிடம் கேட்கக்கூடாது என்று முடிவு செய்தாள். அதேபோல் தன் கணவனிடமும் இதை பற்றி சொல்லக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். ஜானகி கோயிலிலிருந்து வீடு வரும்போது ரதி தொலைக்காட்சியில் ஏதோ படம் பார்த்து அதில் வரும் காமெடியை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். பின்னாலிருந்து ரதியை கவனித்த ஜானகி, நிஜம்தான், கல்யாணம் நின்னு போச்சுன்னு கவலை இவளுக்கு கொஞ்சமும் இல்லை. அம்மா வந்துட்டியா? பசிக்குது, என்ன டிஃபன் செய்ய போற என கேட்டாள் ரதி தொலைக்காட்சியை பார்த்தபடியே. மாவுதான் இருக்குல்ல, வேற எல்லா விஷயம் தெரியுது, பசிச்சதுன்னா தோசை சுட்டு சாப்பிட தெரியாதா என்று ஜானகியின் மனக்குமுறலின் சில துளிகள் சூடாக வெளியில் தெரித்தது. என்னம்மா என்னாச்சு? கோயிலுக்கு தானே போயிட்டு வந்த, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகிற என்றாள் ரதி. எனக்கு தலை வலிக்குது என்று விபூதியை ரதியின் நெற்றியில் வைத்துவிட்டு ராஜன் இருந்த அறைக்கு சென்றாள் ஜானகி. நீ போய் ரெஸ்ட் எடுமா என்றாள் ரதி. திருமணம் நின்று போன கவலையில் யோசனையோடு உட்கார்ந்திருந்த ராஜனின் நெற்றியில் விபூதியை வைத்துவிட்ட ஜானகி, என்னங்க என்ன யோசிக்கிறீங்க என்றாள். ரதி கல்யாணம் நின்று போச்சு, மாப்பிள்ளை வீட்டில் காரணத்தை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்றார் ராஜன். விடுங்க, இனி முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, அடுத்து நடக்க வேண்டியதை பத்தி யோசிப்போம் என்றாள் ஜானகி. நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ரதிக்கு குறிச்ச முகூர்த்தத்திலேயே கல்யாணம் நடந்தாதான் ஏ மனசுக்கு சமாதானம் என்ற ராஜன், ஜானகி நீ என் தங்கச்சி பையன் பாண்டியனை பத்தி என்ன நினைக்கிற என கேட்டார். ஃபைனான்ஸ் வச்சு நல்லா தான் சம்பாதிக்கிறான், உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டான். என்ன அப்பா கண்டிப்பு இல்லாததால கொஞ்சம் மனம் போன போக்குல வாழ்ந்து பழகிட்டான் என்றாள் ஜானகி. அவனுக்கு நம்ம ரதியை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு யோசிக்கிறேன். ஒண்ணுக்குள்ள ஒன்று, என் தங்கச்சியும் ஏற்கனவே வந்து பொண்ணு கொடுக்கலைன்னு சண்டை போட்டுட்டு போனா. அவளுக்கும் ரதி மேல கொள்ள பிரியம் இருக்கு. என்ன வயசு வித்தியாசம்தான் கொஞ்சம் அதிகம். கல்யாணம் ஆச்சுன்னா அவனும் ஒழுங்கா இருப்பான். நீ என்ன நினைக்கிற ஜானகி என கேட்டார் ராஜன். சதீஷின் அம்மா ரதி யாரையோ காதலிப்பதாக கூறியதும் ஜானகிக்கும் இப்படி ஒரு எண்ணம் மனதின் ஓரத்தில் வந்து சென்றது. அதையே தன் கணவனும் கூற, இது ரொம்ப நல்ல விஷயங்க, இப்பவே உங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுங்க. என்ன கோபத்துல அந்த மாப்பிள்ளை கல்யாணம் வேண்டான்னு சொன்னதால ஏன் பையனை மாப்பிள்ளையா உட்கார வைக்கிறீங்களான்னு கேட்பாங்க. இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கே அதையெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. இப்பவே உங்க தங்கச்சி கிட்ட பேசுங்க என்றாள் ஜானகி.
ராஜனும் ஜானகியும் ரதிக்கு அவள் அத்தை மகனையே மாப்பிள்ளையாக்கி குறித்த தேதியில் திருமணத்தை நடத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்க, இது எதுவும் தெரியாமல் ரதி சதீஷுடன் திருமணம் நின்று போன மகிழ்ச்சியில் தேவாவுடன் போனில் பேசிக்கொண்டிருந்தாள். ராஜனோ அவர் தங்கையிடம் இது விஷயமாக பேசினார். ராஜனின் தங்கையும் தங்கை மகனும் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னதும் சந்தோஷத்தில் நிம்மதி பெருமூச்சு விட்டார் ராஜன் ஜானகி தம்பதியினர். ஜானகி, ரதியை கூப்பிடு, அவ எங்க என்றார் ராஜன். எதுக்குங்க, அவளுக்கு பாண்டியனோட கல்யாணம் நடக்க போற விஷயத்த சொல்ல போறீங்களா என கேட்டாள் ஜானகி. ஆமா, அவகிட்ட சொல்லணும் இல்ல என்றார் ராஜன். ரதி கிட்ட இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம், இப்பதான் ஒரு கல்யாணம் நின்னு போச்சு, அதுக்குள்ள இன்னொரு மாப்பிள்ளையான்னு யோசிப்பா. அதோட உங்க தங்கச்சி பையன்தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா அது அவளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு கல்யாணத்தை தள்ளி போட சொல்லுவா. அதனால சரியான நேரமா பார்த்து நானே அவகிட்ட விஷயத்த பக்குவமா சொல்லி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன் என்றாள் ஜானகி. சதீஷ் என்ற ஒரு புயல் தன் வாழ்க்கையில் கரையை கடந்துவிட்ட நிலையில் இனி வரவிருக்கும் பாண்டியன் என்ற அடுத்த புயலை பற்றி தெரியாமல் போனில் ஒரு முத்தத்திற்காக தேவாவை கெஞ்ச வைத்து கொண்டிருந்தாள் ரதி. செல்லம்மா, போனை வச்சிடாத, நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, எனக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் என்று அவளிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான் தேவா. அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் ஜோகி அவன் பக்கத்தில் படுத்தபடியே. தேவா சில நாட்களாக பிஸியாக இருந்துவிட்டதால் அவனின் அரவணைப்பு இல்லாமல் ஜோகி 2 நாட்களாக சரியாக சாப்பிடாமல் இருக்கவே தேவா அன்று ஜோகிக்காகவே அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வந்தான். என்னடா சரியா சாப்பிட மாட்டேங்கிறியாமே, இந்த சாப்பாடு என்று பாட்டி ஏற்கனவே போட்டு வைத்திருந்த சாப்பாட்டு தட்டை தேவா தன் கையினால் ஜோகியின் முன் நகர்த்தினான். அடுத்த 2 நிமிடத்தில் தட்டு காலியானது. பாரு தேவா, இந்த ஜோகிய நான் சாப்பாட்டு தட்டை வச்சு எவ்வளவு கெஞ்சினு தெரியுமா இவனை சாப்பிட சொல்லி, ஆனா இவன் திரும்பி கூட பார்க்கல. இப்போ நீ வந்து அதே தட்டை இந்தான்னு சொல்லி பக்கத்துல தள்ளி வச்சதும் நான் ரொம்ப நல்லவங்கிற மாதிரி எப்படி சாப்பிடுறான் பாரு என்று கூறிக்கொண்டே வீட்டிற்குள் சென்றார் பாட்டி. சாரிடா, வேலை பிஸியில உன் கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல என்று ஜோகியின் கழுத்தை தேவா வருடிவிட அதற்காகவே காத்திருந்தவன் போல அவனுடன் வந்து ஒட்டி கொண்டவன் இப்போது தேவாவின் பெட்டின் மேல் படுத்தபடியே அவன் ரதியிடம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். இன்னும் திருமணத்திற்கு 3 நாட்களே இருக்கும் நிலையில் அன்று மாலை தேவா ரதியை அலுவலகத்திலிருந்து அவள் வீட்டிற்கு பக்கத்தில் எப்போதும் இறக்கிவிடும் இடத்தில் இறக்கிவிட்டான். காரை விட்டு இறங்கிய தேவா ரதியிடம் அவள் கையை பிடித்தபடியே சில நிமிடங்கள் பேசிக்கொண்டு நின்றிருந்தான். அப்போது ரதியின் அப்பாவும் அவருடைய நண்பர் சுந்தரமும் நடைபயிற்சி முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார்கள். முதலில் சுந்தரம்தான் ரதியை பார்த்தார்.
ராஜன், அங்க நிக்கிறது உங்க பொண்ணு மாதிரி தெரியுதே, அவ கையை பிடிச்சுக்கிட்டு கூட நிக்கிறது யாரு? அந்த பையன்தான் மாப்பிள்ளையா என்று சுந்தரம் கேட்டபோதுதான் ராஜன் ரதியும் தேவாவும் நிற்பதை கவனித்தார். அதிர்ச்சியில் நின்றவர் தேவா ரதியின் கையை பிடித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும், யாரு இவன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று தன் ஞாபகங்களை பின்னோக்கி சுழலவிட்டார். இந்த பையன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரதிய பொண்ணு கேட்டு வந்த அந்த பணக்கார பையனாச்சே, இவளுக்கு அவன்கிட்ட என்ன பேச்சு, அதுவும் கையை பிடிச்சுக்கிட்டு? ராஜனின் முகம் கோபத்தில் மாறியது. என்ன நடக்கிறது என்று புரியாமல் ராஜனும் குழப்பத்தில் பார்க்க, தேவா பேசி முடித்துவிட்டு ரதியின் கன்னத்தில் செல்லமாக தட்டிவிட்டு பாய் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினான். என்னடா இந்த பையன்தான் மாப்பிள்ளையா? மீண்டும் கேட்டார் சுந்தரம். இல்லடா என்றார் ராஜன். இன்னும் 3 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு யாருக்கிட்ட உன் பொண்ணு இவ்வளவு க்ளோஸா பேசிட்டு இருக்கா என்று தன் மனதில் இருந்த கேள்வியை கேட்டார் சுந்தரம். சுந்தரம், நீ இங்கே என் பொண்ணை பார்த்ததை பத்தி யார்கிட்டையும் சொல்லாத என்றார் ராஜன். விஷயத்தை புரிந்து கொண்ட சுந்தரம், சரிடா, இன்னும் 3 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு அவளை இன்னும் வேலைக்கு அனுப்புற என்று சுந்தரம் கேட்க ஆழமாக யோசித்து தலையாட்டிய ராஜன், சரி நான் பாத்துக்கிறேன், இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் வாக்கிங் வரமாட்டேன், கல்யாண வேலையே எனக்கு தலைக்கு மேல இருக்கு, நீ வீட்டுக்கு வந்துட்டு போ என்று கூறிவிட்டு வீடு வந்து சேர்ந்தார் ராஜன். ராஜன் வீட்டிற்கு வருவதற்குள் ரதி வீட்டிற்கு வந்து முகம் கழுவி உடை மாற்றியிருந்தாள். என்னப்பா வாக்கிங் போயிட்டு வரீங்களா என்று கேட்டவளிடம் இறுகிய முகத்துடன் தலையை மட்டும் ஆட்டினார் ராஜன். ஜானகி, காஃபி எடுத்துட்டு வா என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றார். காஃபி கப்புடன் வந்த ஜானகியிடம், ரதி என்ன பண்ணிட்டு இருக்கா என கேட்டார் ராஜன். மாடியில காய போட்ட துணியெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன், அதான் மாடிக்கு போயிருக்கா என்றாள் ஜானகி. சரி, அந்த கதவை சாத்திட்டு வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றார் ராஜன். அவர் முகத்தில் இருந்த குழப்ப ரேகைகளை பார்த்து கொண்டே கதவை சாத்திவிட்டு வந்தாள் ஜானகி. யோசனையோடு ராஜனின் அருகில் அமர்ந்தாள். சாயங்காலம் வாக்கிங் போயிட்டு வரும்போது ரதிய ஒரு பையனோட சேர்த்து வச்சு பார்த்தேன். அவன் இவளை காருல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போறான். கையை பிடிச்சு 2 பேரும் பேசிட்டு இருந்தாங்க என்றார் ராஜன். அப்போ அந்த சதீஷோட அம்மா சொன்னது நிஜம்தான் போல என்றாள் ஜானகி அதிர்ச்சியாக. சதீஷ் அம்மா சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க அவங்க என கேட்டார் ராஜன். ஜானகி சதீஷின் அம்மாவை கோயிலில் சந்தித்து பேசியதையும் ரதியை பற்றி அவர்கள் கூறியதையும் ராஜனிடம் கூறினாள். இதையே நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லல என்று கோபப்பட்டார் ராஜன். இல்லைங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. ரதிக்கு பாண்டியனோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த விஷயம் எல்லாமே சரியாயிடும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் என்றாள் ஜானகி பயந்தபடியே. அது சரிங்க, ரதி கூட பேசிட்டு இருந்தது யாரு என்றாள் ஜானகி.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரதியை பெண் பார்க்க ஒரு பையனும் அவங்க பாட்டியும் வந்தாங்களே, உனக்கு ஞாபகம் இருக்கா? வேற ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு பதிலாக தரகர் நம்ம வீட்டு விலாசத்தை கொடுத்து ஒரு பெரிய குழப்பமே நடந்தது. அப்போ ரதியை பொண்ணு பார்க்க வந்த அந்த பணக்கார பையன்தான் ரதி கூட பேசிட்டு இருந்தது என்றார் ராஜன். அந்த பையனா? அவனுக்கும் இவளுக்கும் எப்படி பழக்கம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையேங்க என்றாள் ஜானகி. இது வரைக்கும் ஒண்ணுமே புரியலைன்னா சரி, இனிமேலும் நம்ம எதுவுமே புரியாம இருக்கக்கூடாது. நான் சொல்றத கவனமா கேளு. நாளையில இருந்து கல்யாணம் முடியிற வரைக்கும் ரதிய வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத. அவளுடைய போனையும் வாங்கி வச்சிடு. ரதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்றார் ராஜன். சரிங்க என்று தலையாட்டினாள் ஜானகி. ஜானகி, நீ இப்ப போய் ரதி கிட்ட இன்னும் 3 நாள்ல குறிச்ச தேதியில அவளுக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம், அதனால காலேஜுக்கும் ஆபீஸுக்கும் இனிமே போக வேண்டான்னு சொல்லிடு என்றார் ராஜன். ரதி எடுத்து வந்த துணிகளையெல்லாம் மடித்து வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள். ரதியின் அறைக்கு வந்த ஜானகி, ரதி, நீ நாளையிலிருந்து காலேஜுக்கும் ஆபீஸுக்கும் போக வேண்டாம் என்றாள். ஜானகி அப்படி கூறியதும் புரியாமல் பார்த்த ரதி, என்னம்மா சொல்ற? அதுவும் திடீர்னு வந்து ஏன் இப்படி சொல்ற? நான் ஏன் காலேஜுக்கும் வேலைக்கும் போகக்கூடாது என்றாள். ரதி, இன்னும் 3 நாள் கழிச்சு உனக்கும் உன் அத்தை பையன் பாண்டியனுக்கும் கல்யாணம். கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புகுந்த வீட்டில் அவங்க அனுமதிச்சா நீ காலேஜுக்கும் ஆஃபீஸுக்கும் போ, இல்லைன்னா வேண்டாம் என்றாள் ஜானகி. ரதிக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. அம்மா, உனக்கு என்ன பைத்தியமா? எனக்கும் பாண்டியன் மாமாவுக்கும் கல்யாணமா? ஐயோ, நினைச்சாவே கொமட்டிட்டு வருது. இரு, அப்பா கிட்ட சொல்றேன் என்று ரதி ஒரு அடி எடுத்து வைக்க ராஜனும் அங்கு வந்தார். அப்பா பாருங்கப்பா அம்மாவை என்ன சொல்றாங்கன்னு என்றாள் ரதி. அம்மா சொல்றதுல எந்த தப்பும் இல்லை ரதி, இன்னும் 3 நாள்ல உனக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் என்றார் ராஜன். அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அந்த பாண்டியனும் அவனோட பிஹேவியரும் சின்ன வயசுல இருந்தே எனக்கு பிடிக்காது, உங்களுக்கும் தெரியுமில்ல என்று கத்தினாள் ரதி. அவனை பிடிக்காதுன்னா பின்ன எவனடி பிடிச்சிருக்கு என்றாள் ஜானகி கோபமாக. அம்மா என்று ரதி அதிர்ந்து போய் நிற்க, யார் அது? யாரோ ஒருத்தன் உன்னை கார்ல கொண்டு வந்து இறக்கி விடுறான், உன்கிட்ட உரிமையா தொட்டு பேசுறான் என்று ராஜன் நேரடியாகவே கேட்டுவிட, இதுதான் சரியான சமயம். அந்த பாண்டியனோடு திருமணம் என்கிறார்கள். அவர்களாகவே வந்து தேவாவை பற்றி யாரு என்று கேட்கிறார்கள். இப்போதே உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்த ரதி, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, அவர் பேரு தேவரூபன், தேவரூபன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸுடைய முதலாளி, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருப்பா என்று மெதுவாக விஷயத்தை ஆரம்பித்தாள் ரதி.